Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இப்போ வாங்க கருவாடு தொக்காட்டம் செய்யலாம். அதுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ கொஞ்சமாக தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கினோன்னே மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. நல்லா வதங்கணும். ஏன்னா நம்ம தக்காளி, வெங்காயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மூணும் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கிளறு கிளறி விட்டுறணும். நல்லா வதங்கினா தான் அந்த வெங்காயம் வதங்கி கடிச்சிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கடிச்சிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம தண்ணி சாதத்துக்கு பச்சை மிளகாய் கடித்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். தண்ணி சாதம் வச்சு அதில் கொஞ்சோண்டு இந்த கருவாடையும் தொக்கையும் வச்சு இந்த பச்சை மிளகாய் கடித்து சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்கும். இப்போ ஏற்கனவே கருவாடில் உப்பு இருக்கும். ஒவ்வொரு கருவாடில் கழுவிட்டோம்னா பெயிரும். ஒன்று ஒன்றில் கழுவுனாலும் போகாது. அதனால் வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் உப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக போடுங்க, அதிகமாக போட்டுறாதீங்க. உப்பு போட்டு நல்லா ஒட்டுக்கா ஒரு கிளறு கிளறி விடுங்க. இப்போ கொஞ்சமாக லைட்டாக பட்டும் படாமல் புளி, உங்களுக்கு குழம்பாட்டா வேணும்னா புளி கரைச்சி ஊற்றலாம். இல்லை கொஞ்சம் புளிப்புத்தன்மை வேணும் அப்படின்னா லைட்டாக மட்டும் ஊற்றுங்க. போதும், இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். நல்லா வதங்கட்டும். புளி வேற ஊற்றிருக்கல, இந்த புளியோட ஸ்மெல்லு போகட்டும். ஒரு 2 செகண்ட் கழித்து பார்ப்போம். ஏற்கனவே கருவாடு கழுவி நல்லா சுட தண்ணியில் போட்டு நல்லா கழுவி ஒரு 5, 6, 7 வாட்டி கழுவி அந்த மண்ணெல்லாம் எடுத்து தலையெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கருவாடை இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் இதை போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கிளறு கிளறி விடுங்க. ஏன் சாமி?
இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் தனியாக பிரியுது. கருவாடு நல்லா வேகுது. நல்லா ரசம் வச்சு இந்த கருவாடை தொக்கை வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். தண்ணி சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு கருவாடுனா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரசமும் கருவாடு தொக்கும் தான். இந்த பச்சை மிளகாய் ஊறி போயிருக்கும், நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒட்டுக்கா மசிஞ்சு அந்த கருவாடோட நல்லா சாந்து ஒட்டி இருக்கும். அப்போ அந்த கருவாட்டு கொஞ்சமாக சாதம் போட்டு ரசம் ஊற்றி இந்த கருவாடையும் வச்சு பரட்டி சாப்பிட்டோம்னா சும்மா கும்முன்னு இருக்கும். அதை சாப்பிட்டவங்களுக்கு தான் அதோட டேஸ்ட்டு, அதோட இது நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அடியிலலாம் பாருங்கள். ஏன்னா கருவாடு சீக்கிரம் வெந்துடும். நம்ம அந்த சுருள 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 நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பரட்டி பரட்டி விட்றோமோ அந்த எண்ணெய் மசாலாவோட சேர்ந்து நல்லா வெந்துடும். தண்ணியே தெளிக்க வேண்டிய இதில். கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஈஸி தான். இங்கே பாருங்கள், நல்லா சுண்டி மசாலாலாம் இது பண்ணி நல்லா வற்றி போய் இருக்குது. காரம் சாரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. சூடான சுவையான கருவாடு தொக்கு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் அடுத்தடுத்து பார்க்க முடியும். பாய்.
Like, share and subscribe.